Welcome to Jubail Stories. மறுபடியும் கிரில் டென்னுக்கு போகலாமா? இந்த வாட்டி உள்ளே இல்லை, வெளியே. இந்த ஷாப்போட ஆம்பியன்ஸ்க்காகவே நாங்கள் மறுபடியும் வந்திருக்கோம். டேஸ்ட்டு மட்டும் இல்லை, இந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் எங்களை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணியிருக்கு. சம்மர் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. காலையில் வெயில், ஈவினிங் மேலே கிளைமேட் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த டைமில் மட்டும்தான் அவுடோரில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டு டைமிங்காக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இங்கே வரலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இவங்களோட மெனு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்தியன் சைடு ஃபுட்டு தான். அரபிக் ஸ்டைல் ஃபுட்டுமே இருக்குது, பட் அதுலேயுமே இந்தியன் டச் இருக்குது அவங்கக்கிட்ட. அதுதான் அவங்களோட யூனிக் ஸ்டைல். நாங்கள் அன்றைக்கி அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தது நான் கடாய் சிக்கன் அல்ஃபகாம். அல்ஃபகாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பைஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அல்ஃபகாம் வந்து அரபிக் ஃபுட்டு தான், பட் ஆனால் அதில் இந்தியனைஸ்டாக கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டு வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மிஸ் பண்ணாமல் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.